அடியக்காமங்கலம் அந்த ஊர்ல இருந்து ஃபைசல்ங்கிற ஒரு சகோதரர் வந்து கேட்கிறார். இது வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள தேவையான கேள்வி தான் கேட்கிறார். என்ன கேட்கிறார்னா, தாங்கள் தூய்மையான எண்ணத்தோடு இஸ்லாமிய அழைப்பு பணி செய்து வருவது அனைவரும் அறிந்ததே. இருந்தாலும் Thowheedh சகோதரர்கள் 100க்கு 95% பேர் தான் தாங்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்களை ஆய்வு செய்து 95% பேர் தாங்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்களை ஆய்வு செய்து பின்பற்றுவது இல்லை. தாங்கள் என்ன சொன்னாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என்ற ஊகத்திலும் ஜமாத்தின் உறுப்பினராக இருக்கிறோம் என்ற எண்ணத்திலும் தான் பின்பற்றி வருகிறார்கள். 5 முதல் 10% உள்ள மக்கள் மட்டுமே சுன்னத் ஜமாத் மௌலவிகள் சொல்லக்கூடிய ஆதாரத்தையும் ஆய்வு செய்கிறார்கள். இது சரியான நடைமுறை கிடையாது. இது பற்றி கிளைதோறும் நடக்கக்கூடிய தர்பியாவில் விளக்கமாக எடுத்துரைக்க முடியுமா? விளக்கமாகவும் அனைவருக்கும் அறிவுரையாகவும் பதில் தரவும் கேட்டிருக்கிறார். அதாவது Thowheedh ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜமாத்துல வந்து இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய நிலைமை நாமளே பலமுறை சுட்டி காட்டிய ஒரு விஷயம்தான். இங்கே ஜமாத்துல இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, Quran Hadhees அப்படி அலசி ஆராய்ஞ்சு அவங்க ஷாஃபி என்ன சொல்றாங்க, ஹனபி என்ன சொல்றாங்க, சுன்னத் ஜமாத் என்ன சொல்றாங்க, தப்லீக் என்ன சொல்றாங்க, அப்படியெல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு நம்ம கருத்தையும் சேர்த்து போட்டு இதான் கரெக்ட் அப்படியா பின்பற்றாங்க. அது ரொம்ப குறைவு தான் அவர் சொல்றபடி. அதிகமான பேர் எதனால Thowheedh ஜமாத்தை பின்பற்றாங்கன்னு கேட்டா, அவங்க ஆய்வு அளவுக்குலாம் போறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கிறது. அவங்க என்ன பாக்குறாங்க, Thowheedh ஜமாத்துல போய் மற்ற அறிஞர்களையும் பாக்குறாங்க. இந்த ஜமாத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கிற மாதிரி சில விஷயங்களை காண்றாங்க. எப்படி காண்றாங்க? ஒரு பயானுக்கு நீங்க ஒரு ஆலிம் சாப் கூப்பிட்டீங்கன்னு சொன்னா அவர் 1000 ரூபாய் பணம் தந்து தான் பேசுவேன்னு சொல்லுவாரு. Thowheedh ஜமாத்துல கூப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து சும்மா வந்து பேசிட்டு போயிடுறாங்க. அப்ப அவர் பாக்குறாரு, இவங்க காசு வாங்கிட்டு பேசுறாங்க, இவங்க சும்மா பேசுறாங்க, இது கரெக்டா தான் இருக்கும் நம்பிக்கை. அவங்களோட ட்ரஸ்ட் ஏற்படுது. நம்ம ஜமாத்தின் மீது என்ன செய்யுது, அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது. அப்ப மார்க் அறிஞர்கள் சொல்லக்கூடியவங்க வீடு வீடா போய் கத்தம் பாத்தி அப்படி மக்கள்கிட்டயே அவங்க காணிக்கை வாங்கி வாழ்க்கை நடத்துறாங்க. Thowheedh ஜமாத்துல உள்ளவங்க என்ன செய்யறாங்க, அது மாதிரி எதுவுமே மக்கள்கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்மகிட்ட இருந்து ஒரு 10 பைசா அவர் வாங்கினது கிடையாது அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ஜமாத்தின் மீது அவர்களுக்கு என்ன செய்யுது, ஒரு விதமான நம்பிக்கை, அவங்க கரெக்டா தான் இருப்பாங்க. அதே மாதிரி இதுல உள்ளவங்களை பாக்குறாங்க, எளிமையா இருக்கிறாங்க, ஆடம்பரம் கிடையாது, திமிரு கிடையாது, என்னை விட ஒரு பெரிய அறிவாளி உண்டான்னு நடந்துக்கிறது கிடையாது. ரொம்ப ஒரு சாதாரண மக்களோட மக்களாக என்ன செய்யறாங்க, பழகுறாங்க, மக்களோட மக்களாக சாப்பிடுறாங்க. இவங்களுக்கு தனியா ஸ்பெஷல் சாப்பாடு 2 கொட்டுறா அப்படிலாம் கேட்கறது கிடையாது. இதையெல்லாம் பாக்குறாங்க. இவங்களுடைய உண்ணுற முறையை பாக்குறாங்க, நடைய பாக்குறாங்க, பழக்கத்தை பாக்குறாங்க, இவங்களுடைய எளிமையை பாக்குறாங்க. மேடைகள்ல வந்து ஒவ்வொரு மத ஒவ்வொரு இயக்கத்தினுடைய கூட்டத்தையும் பாத்தீங்கன்னு சொன்னா அதுல உள்ள தலைவர்களையும் மத குருமார்களையும் ஆகா ஓஹோன்னு புகழ்வதில் பாதி நேரத்தை கடத்துவாங்க. ஒரு மாதிரி உண்டா, எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் கை வச்சா போதும், அவர் காலை வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் பண்ணி என்ன செய்வாங்க, அந்த ஆலிம்களுக்கு பெரிய மரியாதையை உண்டாக்குவாங்க. அதே மாதிரி சமுதாய தலைவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இவரை விட்டா உலகத்தில் ஆள் கிடையாது, எப்படிப்பட்ட ஆள் தெரியுமான்னு சொல்லி அவருடைய வீர தீர பிரதாபங்களை எல்லாம் எடுத்து பேசுவார்கள். Thowheedh ஜமாத்துல பாக்குறாங்க, அவங்க வாட்டுக்கு டாபிக் நேரம் வர்றாங்க, Quran ஐ சொல்றாங்க, Hadhees சொல்றாங்களே தவிர தனி நபர்களை பற்றி என்ன செய்யறது இல்ல, துதிபாடக்கூடியவர்களாக, ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்து மூஞ்சிக்கு நேரம் புகழ்ந்து பேசக்கூடியவர்களாக, ஒன்னு ரெண்டு அறியாம அப்படி செஞ்சா கூட பெருமளவுக்கு இல்லாத அளவுக்கு என்ன செய்யறாங்க, தவிர்த்து கொண்டு வர்ற காட்சி என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. அப்ப இதை பார்க்கும்போது மக்களுக்கு என்ன வருது, இவங்க கரெக்டா இருக்கிறாங்களே, இதான சரியா இருக்குது, அவங்க சரி இல்லையே, இதான். இதனாலதான் Thowheedh ஜமாத்து சொல்லக்கூடிய என்ன செய்யறாங்க, கேட்கறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறது, வரதட்சணை கொடுமை இருந்துச்சு, அதை எதிர்த்து யாராவது போராட்டம் பண்ணாங்களா? இவங்க வந்த பிறகுதானே வரதட்சணை கல்யாணம் நடக்கிறது. பொம்பளைங்கள் பள்ளியாசலுக்கு வர்றதை பத்தி யாராவது பேசுனாங்களா? அவங்களுடைய விவாகரத்து உரிமையை பத்தி சொன்னாங்களா? அவங்க சொத்துரிமையை பத்தி பேசுனாங்களா? பெண்களுக்கு ஒரு கண்ணியம் இருக்கு, உரிமை இருக்குன்னு சொல்லி இந்த ஜமாத்தினால தானே அது ஏற்பட்டுச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ஜமாத்தின் மீது அவர்களுக்கு என்ன செய்யுது, மரியாதை அதிகரிக்கும், கரெக்டா இருப்பாங்க. அது போக இந்த ஜமாத் வந்து மக்கள்கிட்ட பொருளாதாரத்தை திரட்டி பலவிதமான பணிகளை செய்யறதை பாக்குறாங்க. எந்த விதமான ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு இந்த ஜமாத் உள்ளானது கிடையாது. இந்த ஜமாத்துல இருந்து 10 லட்ச ரூபாய் சுருட்டிட்டாங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? இந்த ஜமாத்துல 5 லட்ச ரூபாய் தின்னுட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? எதுக்காக வேண்டி நிதி திரட்டப்படுகிறதோ அந்த நிதியை அதற்காகவே செலவழித்து கணக்கு காட்டக்கூடிய வகையில சுத்தமான ஒரு ஜமாத்தாக இருக்கிற என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவங்க இது நல்ல ஒரு இயக்கமா இருக்கு. அதே மாதிரி போராட்டம்னு சொல்றாங்க, போராட்டம் போர்க்களம் இறங்கிட்டாங்கன்னு சொன்னா இவங்க யாரையும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அதனுடைய தவறுகளை சுட்டி காட்டுறாங்க, எதிர்க்கிறாங்க, நல்லதுகளை ஆதரிக்கிறாங்க. அவங்க ஆளுங்க ஒரு கட்சிக்கு சார்பாக இவங்க இறங்க மாட்டேங்கிறாங்க, சமுதாயத்தினுடைய பிரச்சனையை மட்டும் முன்னிறுத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜமாத்தை பத்தி அவங்களுக்கு என்ன இருக்கு, ஒரு தனியான ஒரு மரியாதை. இப்படியான ஒரு காரணங்களை வைத்துத்தான் அது போக சொல்லக்கூடியதை தெளிவா சொல்றாங்க, ஆதாரத்தோட சொல்றாங்க, கண்ணை மூடிக்கு நம்புன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. தாங்கள் சொல்வது தவறு என்று சொன்னால் உடனே திருத்தி என்ன செய்யறாங்க, பகிரங்கமா அந்த தவறை ஒப்புக்கொள்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படி பாக்குறாங்க, எடை போட்டு எடை போட்டு பாக்குறாங்க. இந்த ஜமாத்து வந்து இருக்கிறதுல நல்ல ஜமாத்தா இருக்கிறது, 100% நல்லதுன்னு சொல்ல இயலாது. இருக்கிற இயக்கங்கள்ல வந்து இந்த ஜமாத்து, இந்த ஜமாத்துடைய தாய்களும் உலமாக்களும் அறிஞர்களும் பேச்சாளர்களும் தலைவர்களும் நிர்வாகிகளும் நல்ல ஆட்களா இருக்கிறாங்க. இந்த செல்வாக்கை பயன்படுத்தி கட்ட பஞ்சாயத்து பண்றது இல்ல, இந்த செல்வாக்கை பயன்படுத்தி பதவியை நாடுறது இல்ல, இந்த செல்வாக்கை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் அவங்க பெறுவது இல்ல, இப்படி நிறைய அடுக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது அப்படின்னா இவங்க சொல்றது கரெக்டா இருக்குன்னொடனே கையை தூக்குங்க தூக்குறாங்க, நெஞ்சில கட்டினா கட்டுறாங்க. 90% பேரு இப்படித்தான் இருக்கிறார்கள். 10% பேர் தான் என்ன செய்யறாங்க, அவன் என்ன ஆதாரம் சொல்றான், இவன் என்ன ஆதாரம் சொல்றான், இவன் என்ன ஆதாரம் சொல்றான், கொண்டு வந்து வையா முட்டைங்க சொல்லு பதில அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி இதெல்லாம் தவறு இதெல்லாம் சரின்னு விளங்கி பின்பற்றக்கூடியவர்களாக ரொம்ப ரொம்ப குறைந்த எண்ணிக்கை தான் இருக்கிறாங்க. இதை மறுக்க இயலாது. ஆனா இது நல்லதா இது நல்லது கிடையாது. எது நல்லது? கண்ணை மூடிக்கிட்டு Thowheed ஜமாத் சொன்னா சரியா இருக்கும்னு போறது நல்லதான? நல்லது கிடையாது. அப்ப மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு நம்ம முயற்சிகளை குறைச்சிட்டோம். வெறும் நம்பிக்கை அடிப்படையிலே தான் போய்கொண்டிருக்கிறோமே தவிர மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக, ஆய்வு செய்வதற்காக நம்முடைய நேரங்களை நம்ம செலுத்துவது கிடையாது. மற்றவங்களுடைய கருத்துக்களையும் ஆய்வு செய்யணும், இது என்னன்னு கேட்கணும், அது என்னன்னு கேட்கணும், அந்த Hadhees கலைன்னா A to Z என்ன செய்யணும், உள்ள வரைக்கும் நுழைஞ்சு பார்க்கணும். இதெல்லாம் ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது. ஒரு விஷயத்துல இறங்கிட்டோம்னு சொன்னா ரொம்ப லேசாகி போயிடும். அப்ப அந்த மாதிரியான ஆய்வுகள் செய்வதெல்லாம் என்ன ரொம்ப குறைந்து கொண்டு வர்றது உண்மைதான். இவர் சொல்றபடி தர்பியாக்கள்லையும் பொது மேடைகள்லையும் நம்ம அதற்கான முயற்சிகளை இன்ஷா அல்லாஹ் செய்வோம். தர்பியாக்கள் மூலமாக எல்லாத்தையும் ஆய்வு செய்து பின்பற்றுவதற்குரிய ஆர்வத்தை நம்ம வீட்டும் ஊட்டுவோம். நீங்க சொல்ற நல்ல யோசனை தான், இதை கடைபிடிப்போம்.